குமரி முதல் நெல்லை பா.ஜ.கவுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட், நெல்லையில் தொடங்கிய ஆட்டம். தமிழக அரசியலில் விரைவில் பல்வேறு மாற்றங்கள் நடைபெறும் என உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் உதயநிதியின் துணை முதல்வர் பட்டாபிஷேக நிகழ்வை தள்ளி போட்டிருக்கிறார்கள் என தகவல் கிடைத்திருக்கிறது. எப்போதும் திமுகவை பொறுத்தவரையில் உட்கட்சி பூசல் வெளியே தெரியாதவாறு பார்த்துக் கொள்வார்கள். அவ்வாறு தெரிந்தாலும் உடனடியாக சரி செய்ய வாரியம் அல்லது கட்சியில் பொறுப்பு என சரிகட்டி விடுவதுதான் வழக்கம். ஆனால் தற்போது திமுகவின் உட்கட்சி பூசல் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. நெல்லை மாநகராட்சியில் மொத்தமுள்ள ஐம்பத்தி ஐந்து வார்டுகளில் ஐம்பத்தி ஓரு பேர் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் என்பதால் ஏகமனதாக மேயர் தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடந்த ஓராண்டுக்கு முன்பாக திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஆறாவது வார்டு கவுன்சிலரான பவுல்ராஜ் என்பவர் மேயர் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டார். இதையடுத்து ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நெல்லை மேயரை தேர்வு செய்ய மறைமுக தேர்தல் நடைபெற்றது. ஒரு கவுன்சிலர் மட்டும் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாத நிலையில் ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களித்திருந்தனர். அதில் திமுகவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளரான கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் முப்பது வாக்குகளும் சுயேட்சையாக போட்டியிட்ட பவுல்ராஜ் இருபத்தி மூன்று வாக்குகளும் பெற்றிருந்தனர். ஒரு வாக்கு செல்லாதது என அறிவிக்கப்பட்டது. கடுமையான போட்டிக்கு இடையே மேயராக தேர்வானார் ராமகிருஷ்ணன். அதே நேரம் இந்த மேயர் தேர்தலில் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பவுல்ராஜ் என்ற கவுன்சிலர் போட்டியிட்டது நெல்லை மாநகராட்சியில் அதிருப்தி அலைகள் ஓயாது என்பதை எடுத்துக் காட்டுகிறது. ஆக திமுகவில் பல கவுன்சிலர்கள் திமுக தலைமை மீது அதிருப்தியில் இருப்பது உறுதியாக வெளிப்படுகிறது. இந்த நிலையில் பிள்ளைமார் சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு திமுகவில் திடீரென முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணம் என்ன என்ற கேள்விகள் எழுந்த நிலையில் அதற்கு காரணம் பாஜக தான் என்ற உண்மை வெளிவந்திருக்கிறது. குமரி மற்றும் நெல்லை பகுதியில் நாடார், பிள்ளைமார், முக்குலத்தோர் ஓட்டுகள் கணிசமாக உள்ளது. ஏற்கனவே பாஜகவில் நாடார் சமுதாய தலைவர்களாக பொன்னார், தமிழிசை மற்றும் பலர் உள்ளனர். முக்குலத்தோரைச் சேர்ந்த நயினார், கருப்பு முருகானந்தம், அமமுக தினகரன் என இருக்கிறார்கள். குமரி, நெல்லை பகுதிகளில் பாஜகவிற்கு பிள்ளைமார் சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் பெரிதாக இல்லை. இந்த நிலையில்தான் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதாரணி பாஜகவில் இணைந்தார். விஜயதாரணி பிள்ளைமார் சமூகத்தைச் சேர்ந்தவர். அது மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவின் முதல் பாஜக எம்எல்ஏ சி வேலாயுதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். சி வேலாயுதமும் பிள்ளைமார் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜூலை மாதம் சி வேலாயுதம் அவர்களின் உருவச்சிலை மற்றும் மணிமண்டப திறப்பு விழா நடைபெற்றது.
இதில் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai கலந்து கொண்டு மணிமண்டபத்தை திறந்து வைத்து அவருடைய சிலைக்கு மரியாதை செலுத்தினார். மேலும் இவருடன் விஜயதாரணியும் கலந்து கொண்டார். விஜயதாரணி பிள்ளைமார் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதாலும் தொடர்ந்து மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். மக்களிடையே பிரபலமானவர். மேலும் காங்கிரஸ், திமுகவை சேர்ந்த பிள்ளைமார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் விஜயதாரணியோடு தொடர்பில் இருந்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து பாஜகவில் இணைய பல பிள்ளைமார் சமூக அரசியல்வாதிகள் தயாராகியும் வருகிறார்கள். இதை தெரிந்து கொண்ட திமுக தற்போது பிள்ளைமார் சமூகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்நிலையில் நெல்லை மேயர் தேர்தலை நடத்த தலைமை முடிவு செய்ததை அடுத்து பவுல்ராஜ் எம்எல்ஏவான வகாஃபாவை சந்தித்து உங்களுக்காகத்தான் அவ்வளவு போராட்டம் செய்து கட்சியிலேயே இருந்து நீக்கப்பட்டேன், இப்ப என்னை கட்சியில் சேர்த்து மேயர் வேட்பாளராக்குங்க என்று கோரிக்கை வைத்தார். ஆனால் வகாஃபோ பிள்ளைமாருக்குத்தான் மறுபடியும் மேயர்னு தலைமை தெளிவாயிருக்கிறாங்க, நீங்க நாடார் எப்படி தலைமை இதை செய்யும் என கூறியிருக்கிறார். சமூகம் குறித்து திமுக பேசியதால் நாடார் சமூகத்தினரும் திமுக மீது அதிருப்தியில் உள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் நாடார் சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட மாநாட்டில் பாஜக தலைவர் Annamalai கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். தமிழக அரசியல் சதுரங்கத்தில் பாஜக ஃபார்முக்கு வர ஆரம்பித்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.